கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். செப்பனியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்பதாக தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. நல்லா கவனித்து பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்பதாக தேவன் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே எந்த தீங்கும் வராதபடிக்கு தேவன் நம்மை காக்க வல்லவராக இருக்கிறார். எல்லா விதமான தீங்கையும் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து தேவன் எடுத்து போட வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு பலவிதமான தீங்கான காரியங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருக்கலாம். வியாதி என்கிற தீங்கு உங்கள் வாழ்க்கையிலே வந்திருக்கலாம். கடன் என்கிற தீங்கு உங்கள் வாழ்க்கையிலே வந்திருக்கலாம். சமாதானம் இல்லாத ஒரு தீமையான காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே வந்திருக்கலாம். ஏதோ ஒரு உங்களை தீங்குபடுத்துகிற, தீமைக்குள்ளாக்குகிற காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே இருக்கலாம். ஆனால் சேத சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். இதுவரைக்கும் நீ தீமையை அனுபவித்தது உண்மைதான்பா. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில தீமைகள் வந்தது உண்மைதான்பா. ஆனால் அந்த தீமையை, அந்த தீமையான காரியத்தை உன்னிடத்திலிருந்து நான் எடுத்து போடுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த தீமைகளை உன்னிடத்திலிருந்து விலக்குவேன் என்று தேவன் சொல்லுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, எதை குறித்தும் பயப்படாதீங்க. வேதத்தில் பாருங்க, பயப்படாதேன்னு சொன்ன வார்த்தைகள் நிறைய இருக்குதுங்க. ஏன் பிரதர் பயந்து கொண்டிருக்கிறீங்க? ஏன் சகோதரி பயந்து கொண்டிருக்கிறீங்க? ஐயோ ஏதாவது ஆயிடுமா, இந்த மனுஷன் என்னை கொலை பண்ணிடுவானா, இந்த மனுஷன் என்னை சண்டை போடுவானா, இந்த காரியம் எனக்கு நடந்துருமா, இந்த வியாதி எனக்கு வந்துடுமா, இந்த பிரச்சனையில் போய் நான் மாட்டிக்குவேனா, என்னை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுமா, ஏதேதோ காரியங்களுக்காக நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீங்க. ஏன் பயப்படுறீங்க? பயப்படாதேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. பயப்படாத, உனக்கு தீங்கு வராது, நீ தீங்கை காணாதிருப்பாய். வேத புத்தகத்தில் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் நீங்கள் வாசித்து பாருங்க, நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க, நிறைய வசனங்கள் சொல்லப்பட்டிருக்குது. பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறாருங்க, பயப்படாத, நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லி. இந்த நாளிலே உங்களுக்கு எந்த தீங்கும் நடக்காதபடி தேவன் உங்களை காத்துக்கொள்ள வல்லவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தீங்கான காரியத்தை கர்த்தர் எடுத்து போட வல்லவராக இருக்கிறார். யாபேஸ் என்ற ஒரு மனிதன் இவ்விதமாய் ஜெபிக்கிறார், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி என்னை காத்துக்கொள்ளும் என்று யாபேஸ் வேண்டிக் கொண்டார். யாபேஸ் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, தீங்கு என்னை துக்கப்படுத்தக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணாரே யாபேசு. ஜெபம் பண்ணது போல நீங்களும் நானும் ஜெபம் பண்ணுறதை விட்டுட்டு ஐயோ எனக்கு பிரச்சனை வந்துடுச்சே, ஐயோ எனக்கு பிரச்சனை வந்துடுச்சே என்று ஏன் பயந்துட்டு இருக்கீங்க? சொல்லுங்க, தீங்கு என்னை துக்கப்படுத்தாது, தீங்கு என்னை அணுகாது, தீங்கு என்னை அணுகாது. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாதுன்னு சொன்னார். ஆமே சொல்லுங்க, தீங்கு என்னை அணுகாது, தீங்கு தீங்கான காரியங்கள் என் வாழ்க்கையில அணுகாது என்று நீங்க அறிக்கை பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் வாய்களை திறந்து அறிக்கை பண்ணுங்க. பயந்து கொண்டு இருக்கிற நீங்க வாய்களை திறந்து விசுவாசத்தை அறிக்கை பண்ணுங்க. எந்த தீங்கான காரியமும் என்னை சேதப்படுத்தாது, என்னை அணுகாது. ஏனென்றால் சேனைகளின் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய தேவன் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று வேதம் சொல்கிறது. அவர் உங்கள் நடுவில் தாங்க இருக்கிறாருங்க. தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவன் அவர். தீங்கை உங்களுக்கு தேவனுடைய அனுமதி இல்லாமல், கர்த்தருடைய பர்மிஷன் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் எந்த தீமையான காரியத்துக்கும் உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டாருங்க. என்னுடைய ஊழியத்தினுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், தேவனுடைய அனுமதிக்காம, தேவன் உங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய அனுமதி இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் எந்த தீமையும் வராது. கர்த்தருடைய பர்மிஷன் இல்லாமல் ஒருவனும் மேலே கையை போட முடியாது. பவுல் என்கிற ஒரு மனிதனோடு கூட தேவன் சொல்லுகிறார், இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு, என்னுடைய சித்தம் இல்லாமல் அனுமதி இல்லாமல் ஒருவனும் மேலே கையை போட முடியாதுன்னு சொல்றாரு. ஒருவனும் மேலே கையை போட முடியாதுன்னு தேவன் சொன்னார். எனவே தேவனுடைய அனுமதி இல்லாமல், தேவன் உங்கள் வாழ்க்கையில அனுமதிக்காமல் எந்த ஒரு தீங்கான காரியமும் உங்கள் வாழ்க்கையில நடக்காது சகோதரி. கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். கர்த்தர் உங்களுக்கு நன்மையான காரியங்களை செய்வார். தேவன் உங்களை உயர்த்துவார். எனவே உங்களுக்கு நேரிட்டிருக்கிற தீமையை பார்த்து, உங்களுக்கு நேரிட்டிருக்கிற ஆபத்துகளை பார்த்து, உங்களுக்கு வந்திருக்கிற கஷ்டத்தை பார்த்து பயப்படாதீங்க. இந்த தீங்கிலிருந்து, இந்த ஆபத்திலிருந்து, இந்த கஷ்டத்திலிருந்து, இந்த பிரச்சனையிலிருந்து ஏசப்பா உங்களை காப்பாற்றுவார், உங்களை விடுவிப்பார். உங்கள் வீட்டில் ஒரு ஊழியக்காரனா, உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ஆமீன், உங்கள் வீட்டில் தேவனுடைய வார்த்தை நேரடியாக வருகிறது அடியன் மூலமாக, உங்களை ஏசப்பா நிச்சயமாக காப்பாற்றுவார். உங்களை ஏசப்பா நிச்சயமாக விடுவிப்பார். உங்களை ஏசப்பா நிச்சயமாக தப்பு வைப்பார். அவர் இந்த தீங்களை உங்களை மூழ்கி போக விடவே மாட்டார். நான் தண்ணீரில் நடக்கும்போது என் கூட இருக்கிறேன்னு சொன்னீங்களே, ஆறுகளில் நடக்கும்போது உன் கூட வருவேன்னு சொன்னார். எவ்வளோ பெரிய வார்த்தைகளை தேவன், நீ அக்கினியில் நடந்தாலும் அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாதுன்னு சொன்னார். என்ன எவ்வளோ பெரிய ஆபத்தோ நான் வரட்டும், உன்னை உன்னை அழிக்கக்கூடிய ஆபத்துகள் வந்தாலும், உன்னை அடக்கம் பண்ணக்கூடிய ஆபத்துகள் வந்தாலும் உன்னை அணுகாதுன்னு சொல்கிறாரு. நான் உன் கூட இருக்கிறேன்ப்பா, நான் உன் கூட இருக்கிறபடினால எவ்வளோ போராட்டம் பிரச்சனை உன் வாழ்க்கையில் வந்தாலும் உன்னை அணுகாது, நான் உன்னை காப்பாற்றுவேன்னு கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை காப்பாற்றுவேன் பிள்ளையே, நான் உன்னை காப்பாற்றுவேன், நீ ஏன் பயப்படுற? வனாந்தரத்தில் உட்காந்துட்டு தண்ணி இல்லை, என் பிள்ளை சாவு போகுதுன்னு சொன்ன அந்த அம்மாவை தேவன் கைவிட்டாரா?
ஆகாரை கைவிட்டாரா? கைவிடலை. அந்த நேரத்தில் அந்த வனாந்திரத்தில் தண்ணீரை கர்த்தர் காண்பித்து அந்த பிள்ளைக்கு ஜீவனை தேவன் கொடுத்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கூட உங்கள் வனாந்திரத்தின் சூழ்நிலை எல்லாமே போச்சு பாஸ்டர், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நான் சாவ போகிறேன், சாவ போகிறேன், சாவ போகிறேன். சாவதற்காக தேவன் உங்களை தெரிந்து கொள்ளலை, உங்களை காப்பாற்றுவதற்காகத்தான் கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். மரண விளிம்பிலிருந்து எத்தனையோ பேரை தேவன் காப்பாற்றிருக்கிறார். மரணத்தின் பிடியிலிருந்து எத்தனையோ பேரை தேவன் விடுவித்திருக்கிறார். ஏதோ அந்த தேவன் உங்களையும் காப்பாற்ற, உங்களையும் விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஆபத்தை பார்த்து சோர்ந்து போயிடாதீங்க, தீங்கை பார்த்து சோர்ந்து போயிடாதீங்க, பிரச்சனையை பார்த்து துவண்டு போயிடாதீங்க. உங்கள் பிரச்சனைகளை கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். சிங்கம் போன்ற பிரச்சனை உங்களை நெருக்கி கொண்டிருக்குதா? சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார் ஏசப்பா. இதோ அந்த பிரச்சனையை மாற்றுவார் ஏசப்பா. பயப்படாதீங்க. ஸ்தோத்திரம். அக்கினி போன்ற பிரச்சனை உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்குதா? அந்த அக்கினி நடுவில் உலாவினார் ஏசப்பா. அதே உன் பிரச்சனைகளை ஏசப்பா உங்கள் நடுவில் அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் உங்களை விடுவிப்பார், அவர் உங்களை காப்பாற்றுவார், அவர் உங்களை தப்புவிப்பார். என் கூட சேர்ந்து ஒரு விடுதலையின் ஜெபத்தை என்னோடு கூட சேர்ந்து ஜெபிங்க. அப்பா, பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன்பா, இனி தீங்கை காணாதிருப்பான்னு சொன்னீங்க ஆண்டவரே. இதோ ஒவ்வொருவருக்காக நான் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற தீங்கு, ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற ஆபத்து, ஒவ்வொருடைய வாழ்க்கையில காணப்படுகிற பிரச்சனை எல்லாவற்றிலும் தேவன் விடுவிக்க முடியாது ஜெபிக்கிறேன். எல்லாவற்றிலும் தேவன் தப்புவிக்க முடியாது ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் இப்போதே எல்லாருடைய வாழ்க்கையில காணப்படுகிற தீங்கான காரியத்தை எடுத்து போட முடியாது ஜெபிக்கிறேன்ப்பா. இனி நீ தீங்கை காணாதிருப்பா என்று சொன்னீரே ஆண்டவரே. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் ஆபத்தோடு கூட போராடி கொண்டிருக்கிறாங்களோ, பிரச்சனையோடு போராடி கொண்டிருக்கிறாங்களோ, கண்ணீரோடு திக்கற்றவர்களாய் ஆண்டவர் அழுது கொண்டிருக்கிறார்களோ, ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுவிக்க முடியாய், ஒவ்வொருவரையும் தேவன் தப்புவிக்க முடியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் காப்பாற்றுவீராக, ஒவ்வொருவரையும் காப்பாற்றுவீராக, ஒவ்வொருவரையும் தப்புவிப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்ல ஆண்டவரே. உம்மாலே செய்ய முடியாத அதிசயங்கள் ஒன்றுமில்ல ஆண்டவரே. உம்மாலே செய்ய முடியாத ஆச்சரியமான காரியங்கள் ஒன்றுமில்ல ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவரும் விடுவிக்கும்படியாய், ஒவ்வொருவரும் தப்புவிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. சேனைகளின் கர்த்தரானவர் ஒவ்வொருவரையும் காப்பாற்றுங்க ஆண்டவரே. என் சகோதரனுக்காக, என் சகோதரிக்காக நான் பாரத்தோடு கண்ணீரோடு திறப்பில் நிற்கிற ஆண்டவரே. இந்த ஆபத்தில் அகப்பட்டிருக்கிற அவர்களை விடுவிப்பீராக. இந்த போராட்டத்தில் ஆண்டவரே மாட்டிக்கொண்டிருக்கிறவர்களை தப்புவிப்பீராக. ஏசப்பா, எப்படியாவது வெளியே கொண்டு வாங்கப்பா. வழி தெரியாம பிரச்சனையில மாட்டிக்கொண்டிருக்கிறாங்கப்பா, வழி தெரியாம போராட்டத்துல மாட்டிக்கொண்டிருக்கிறாங்கப்பா, எப்படியாவது காப்பாத்துங்கப்பா. உங்க வல்லமுள்ள கரத்தை நீட்டி எப்படியாகலும் மாட்டிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை தப்புவிக்க முடியாய், விடுவிக்க முடியாய் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. சேனைகளின் கர்த்தரானவர் விடுவிப்பீராக, சேனைகளின் கர்த்தரானவர் தப்புவிப்பீராக. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படியாய் தப்புவிக்கும்படியாய் உம்முடைய நாமத்தினாலே நான் கட்டளையிடுகிறேன் பரிசுத்த ஆவியானவரே. ஐயா காப்பாத்துங்கப்பா, ஒருத்தரையும் கைவிடாதீங்கப்பா. தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிற தேவனே, இதோ தீங்கில மாட்டிக்கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளை எப்படியாகிலும் விடுவிக்கணும், நீங்கள் எப்படியாகிலும் காப்பாற்றணும்னு நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஒருத்தரையும் கைவிடாதீங்க ஏசப்பா. இந்த பிரச்சனையில மாட்டிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் நீர் விடுவிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆம் ராஜா, நீர் ஒவ்வொருவரும் தப்புவிக்க போகிறதுக்காக, விடுவிக்க போகிறதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லாமே மாறும் ஆண்டவரே. எல்லா பிரச்சனைகளும் மாற போவதுக்காக, எல்லா பிரச்சனைகளும் நீங்க போவதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தேவ ஆவியானவர் பெரிய காரியங்களை செய்வீராக. தேவ ஆவியானவர் மகிமையான காரியத்தை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.